பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இன்ப நாமத்தின் மூலம் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தவ தவ காலங்களில் என்னோடு இணைந்து இந்த தேவனுடைய சத்தியத்தை நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தையின்படி நம் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறார். இந்த இந்த தவ காலங்கள்ல நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சத்தத்தை நாம் கேட்டு அதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுத்து நாம் பரிசுத்தமாகும் போது நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை நம் வாழ்க்கையில் செய்ய போகிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் தேவன் என்ன பேசுகிறார் நம்மளோடுன்னு சொன்னா, நாம் ஒருவரை ஒருவர் கனம் பண்ண வேண்டுமா? அப்படி சொல்லல, கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்ளுங்கள். இது எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. கனம் பண்ணுவதில் ஒருவரை ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். இப்போ ஆஹ் நம்ம இவரோட கா இதை பார்த்தோன்னா அநேக நேரம் நினைப்பேன், மொர்தெகாயினோட கதையை நினைப்பேன். இந்த மொர்தெகாய் யாருக்கு கனம் பண்ணலை தெரியுமா? அந்த இவனுக்கு கனம் பண்ணலை, அந்த பிரபுக்கு. அவன் வர்ற நேரம் போற நேரம்லாம் எல்லாரும் எந்திரிச்சு மரியாதை கொடுத்தா இவன் மட்டும் உட்கார்ந்தே இருப்பானாம். அப்போ இவன் கனம் பண்ணாதனால இவனோட யூதர் குலத்தையே அழிக்கும்படியாய் அவன் ச சதி ஆலோசனை பண்ணுனான். ஆண்டவர் அதை வந்து காப்பாத்திட்டார், அது வேற விஷயம். ஆண்டவர் அதுக்கு ஒப்பு கொடுக்கல. ஆனால் அதற்கு காரணம் இவன் கொஞ்சம் கீழ் கனம் பண்ணாம இருந்ததானே. அவன் நினைக்கிறான்ல, என்ன அவன் கனம் பண்ணல, என்ன அவன் கனம் பண்ணலன்னு நினைக்கிறான்ல. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களை கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்வதை காட்டிலும் கர்த்தருக்குரிய கனத்தில் நாம் முந்தி இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தரை கனம் பண்றதுன்னா என்ன? அதிகாலையில எழும்பும்போது தேவனுக்கு நம்ம மகிமை செலுத்தணும். தேவனுக்கு நம்ம மகிமை செலுத்தணும். அவர்தான் முதலிடம், அவருக்கு முதல் நேரம், அவருக்கு முதல்ல அவருக்கு அவர் நாமத்தை துதிக்கணும், அவரோட சத்தியத்தை வாசிக்கணும், அவர்கிட்ட நம்மளுடைய விண்ணப்பங்களை வைக்கணும், ஸ்தோத்திர பலியிடணும். முதல் டைமு அவருக்கு தான். கனம் பண்றதுல நம்ம என்ன செய்யணும்? மனுஷங்களுக்கு கனம் பண்ணணும், இல்லைன்னு சொல்லலை. தேவனுக்கும் நமக்குரிய கனத்தை நாம் செலுத்துறதுல நம்ம முந்தி போயிடணும். ஆஹ் வேதத்து ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு நம்மளை யாராவது வா வா வான்னு நம்மளை சொல்லவே கூடாது. முந்தின நாளே நம்ம ஆயத்தம் பண்ணி அதிகாலையில எழும்ப, அதாவது அன்றைக்கு ஒரு உற்சாகத்தோடு கூட தேவனுடைய ஆலயத்துக்குள்ள நம்ம சந்தோஷமாய் போகணும். ஏன்னா நமக்காய் சிலுவை சுமந்த தேவன் இன்றைக்கு நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாய் நம்மோடு பேசும்படியாய் அவர் அங்கே காத்திருக்கிறார். ஆலயத்துக்கு போகிறது நல்லது. ஏன்னா இந்த ஸ்தலத்தில் ஏறெடுக்கப்படுற ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கேட்கிறவையுமா இருக்குன்னு சாலமன் ராஜா ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணும்போது கர்த்தர் தான் இந்த வார்த்தையை சொன்னார். அப்போ ஆலயத்துல ஜனங்கள் கூடுகின்ற இடத்துல அவர் இருக்கிறார். எங்க இருவர் மூவரா என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் இருக்கிறீங்களோ அங்க நான் வருவேன்.
நம்ம போறதுக்கு முந்தைய அவரோட பிரசன்னம் அங்க இருக்கு. அப்ப நம்ம லேட்டா போனா எப்படி இருக்கும்? சிலர் ஆராதனைக்கு ரொம்ப லேட்டா போவாங்க. இல்லை பிரியமானவர்களே, இந்த லெந்து நாட்கள்ல நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனுக்கு நாம் கொடுக்கின்ற கனத்தை நாம் கொடுக்கின்றோமா? கனம் பண்ணுவதில் நாம் முந்திக் கொள்கிறோமா? அதற்கு நாம் முதலிடம் தேவனுக்கு கொடுக்கிறோமா? எதுவாக இருந்தாலும், காணிக்கை விஷயமா இருக்கட்டும், மற்ற காரியங்களா இருக்கட்டும், தேவனை தேடுகிறதா இருக்கட்டும், நம்ம ஜெபிக்கிறதா இருக்கட்டும், கர்த்தருக்கு ஊழியம் செய்வதா இருக்கட்டும், எதுலையுமே ஒரு அசதியா இல்லாதபடிக்கு தேவனை கனப்படுத்தி நாம் அந்த காரியத்தை செய்கிறோமா? நிச்சயமாக இந்த நாட்களில் தேவன் அதை விரும்புகிறார். அது மாத்திரமில்ல, மக் நமக்குள்ள கனம் பண்ணுவதில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ள வேண்டும், இதுவும் சொல்லியிருக்கிறாரு. அது எப்படின்னா, இப்ப கணவன் மனைவி, இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். யாரு நீயா நானா, ஈகோ வேண்டாம். நான் இப்ப உலக பிரகாரமா நான் உலகத்தினுடைய காரியங்களை, வாழ்க்கையில உள்ள த காரியத்தை பேசுறேன். நீங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஈகோ பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். கனம் பண்ணுவதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்திக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் விஷ் பண்ணுங்க, சரியா போச்சு. நைட்டு நீங்க கோபத்தோட நீங்க படுத்திருந்தாலும் சரி, கா பகல்ல சண்டை போடுறீங்க, அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு, ஈவினிங் வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் கனப்படுத்துறதுல முந்துங்க, எல்லா பிரச்சனையும் மாறிடும். யாரோட நாளும் கோவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, உடனே அவங்கள கனப்படுத்துங்க. அது வர்றது சகஜம். ஆனா அதை வந்து ரொம்ப நேரத்துக்கு நீட்டிக்காத படிக்க. ஏன்னா தாழ்மை இருக்கிறவங்க கனம் கனப்படுத்துவாங்க, அந்த பெருமை இருக்கிறவங்க கனம் என்ன பண்ண மாட்டாங்க. உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி யாருனாலும் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிக்க மாட்டாங்க. நான் ஏன் எந்திரிக்கணும்? அது மாதிரி அவங்க கூப்பிட்டாதான் நான் போவேன். இப்போ கல்யாண பத்திரிக்கை வைக்கிறது ஏதோ ஒரு காரியமாக இருக்கட்டும், இவங்க அதாவது கூப்பிட்டோம், என்னை வந்து நேராக வந்து கூப்பிட்டோம். அந்த அந்த என்ன சொல்றது, அந்த பெருமை, அந்த நான் அப்படின்ற ஒரு எண்ணம், உன்னை விட நான் பெருசு, அதுதான் இருக்கக்கூடாது கிறிஸ்தவ வாழ்க்கையில. ஏன்னா இயேசு கிறிஸ்து அதனால தான் சீஷர்கள் காலை கழுவினார். இந்த தியானம் பண்ணுகிற இந்த நாட்கள்ல நாம் அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. மற்றவர்களை கனப்படுத்துவது, அது அவங்க அதுங்க அவங்க வந்து நம்மளை விட படிப்புல குறையா இருக்கலாம், இல்லை அவங்க பணத்துல அந்தஸ்துல குறையா இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவங்கள கனப்படுத்தணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஒரு சகோதரி, அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது, இப்போ நான் கூட டக்குன்னு எங்கள் வீட்டு வேலைக்காரமான்னு சொல்லிடுவேன். ஆனால் அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, அம்மா எனக்கு உதவி செய்கிறம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இப்படி சொன்ன உடனே சரி அவங்க வந்து இவங்க வீட்டில் வேலை செய்யலை போல, சும்மா வந்து உதவி, அதாவது எப்போனாலும் ஹெல்ப் பண்ணிட்டு போகிறாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு கேட்டால், இல்லை அதுதான் அவங்க வீட்டில் சர்வெண்ட் லேடி. ஆனால் எவ்வளோ கனம் பண்ணுறாங்க பாருங்க. அப்படி நான் சொல்லக்கூடாது. தேவனுடைய பார்வையில் நம்ம எல்லாரும் ஒன்று தான். இது எத்தனை பெரிய காரியம். அல்லேலூயா. நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒரு தாய் அவங்க.
அப்போ அவங்க சொன்ன வார்த்தை தான், எனக்கு உதவிக்குரியவங்க, எனக்கு எனக்கு உதவி செய்கிறவங்க, அப்படிதான் அவங்கள சொன்னாங்க. அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய வே வீட்டில் வேலை செய்கிறவங்களெல்லாம் அவ்வளவு கனப்படுத்தி அவங்க பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வேலைக்காரி தானே அப்படின்னு இருக்கிறது இல்லை. என்ன செஞ்சாலும் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு சகோதரி அக்கா சொல்லுவாங்க, என்ன சமையல் பண்ண மொத்த எடுத்து அவங்க கையில் கொடுத்து அனுப்புவாங்களாம். அது எவ்வளோ பெரிய காரியம். வேலைக்காரவங்கன்னா நான் சாப்பிட்ட பிறகு மிச்சத்தை கொண்டு போகிறது இல்லை. நீ சமையல் பண்ணா முதல்ல இந்தா எடுத்துட்டு நீ போ, நீ வீட்டுக்கு போ, நீ கிளம்பிட்டியா இந்தா எடுத்துட்டு போ. அதற்கென்று ஒரு மனம் வேணும் பெருமானவர்களே. ஆவிக்குரியவர்களால் மாத்திரம்தான் இதை செய்ய முடியும். கனம் பண்ணுவதில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். கணவனை மனைவி முந்திக் கொள்ளணும், மனைவியை கணவன் முந்திக் கொள்ளணும். ஒரு பர்த்டே விஷயம் வருதா, எது வருதா, அவங்க என்ன சொல்லணும், அவங்க எனக்கு பண்ணணும் இல்லை, நம்ம முந்திக் கொள்ளணும், கனப்படுத்தணும். மாமியார் மருமகளாக இருக்கட்டும், மருமகள் மாமியாராக இருக்கட்டும், குடும்பத்தில் யாராக இருக்கட்டும், சகோதரருக்குள்ள இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், இல்லை அயல் வீட்டர்களாக இருக்கட்டும், கனம் பண்ணுவதில் நாம் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ள வேண்டும். சிலர் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ஸ்தோத்திரம் சொல்லிட்டு தான் வருவாங்க. அவங்க வந்து பெரியவங்களா இருப்பாங்க, நம்மளை விட பெரியவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க சொ அப்போ என்ன அர்த்தம்? கனம் பண்ணுவதில் அவங்க முந்திக்கிறாங்க. நம்ம அவங்கள பார்த்து சொல்லணும், ஆனால் அதுக்குள்ள அவங்க நம்மளை பார்த்து சொல்லிடுறாங்க. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசுகிறார். மனைவிமார்களே, உங்கள் கணவரை கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்ளுங்கள். அதுதான் தேவனுக்கு பிரியம். ஆமென், அல்லேலூயா. பெற்றோரே, பிள்ளைகளே, உங்கள் பெற்றோரை கனம் பண்ணுவதில் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். கர்த்தரை கனம் பண்ணுவதில் நாம் தவறக்கூடாது. கனம் பண்ணுவதில் நாம் முந்தி இருக்க வேண்டும், முதல்ல இருக்கணும். கர்த்தருக்கு தான் முதல்ல. என் மகளுக்கு நான் சொன்னேன், சம்பளம் முத முதல்ல வேலைக்கு போகும்போது, அம்மா எனக்கு இவ்வளோ சம்பளம் வரணும்னா, நான் சொன்னேன், நீ ஆண்டவர்கிட்ட பத்தில் ஒன்றை எடுத்து நான் கொடுத்துருவேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணிக்கோ, அதை நீ நிறைவேற்று. ஆண்டவர் உனக்கு என்ன கொடுக்குறாரோ அவர் செய்வார், நீ அதெல்லாம் கேட்காத அப்படின்னு. அது மாதிரி அவள் ஜெபிக்கும் போது ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணி ஜெபிச்சா. உண்மையிலேயே அவள் அந்த பங்கை எடுத்து கர்த்தர்கிட்ட கொடுத்துட்டு தான் அவங்க அப்பா கையில் கொண்டுட்டு போய் மீதி காசை கொடுப்பா. இது அவங்க அப்பா கூட கொஞ்சம் வருத்தம் தான், ஏம்மா நீ என் கையில் கொடுத்தா நான் தரமாட்டேன் நான் சொல்லிடுவா. இல்லைப்பா, இது முதல்ல ஆண்டவருக்கு. அதாவது அந்த அப்பா தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இந்த அப்பாவுக்கு இந்தாங்கப்பா உங்களுக்குரிய பங்கு இந்தாங்கப்பான்னு கொடுப்பா. உண்மையில் பிரியமானவர்களே, கர்த்தர் இப்படிப்பட்ட பிள்ளைகளை உயர்த்துவார். அன்றைக்கு ஏழாயிரம் சம்பளத்தில் இருந்த பிள்ளைய இன்றைக்கு கர்த்தர் ஏழாயிரம் இல்லை, அவர் லட்சங்களில் கொடுத்து பிள்ளையை உயர்த்தி இருக்கிறார். அவரை கனம் பண்ணுகிற ஒருவரையும் அவர் கனவீனம் பண்றதில்லை. கனம் பண்றதுன்றது பணம் கொடுக்கறது மாத்திரம் இல்லை, அவருக்கு நாம் நேரத்தை கொடுப்பது, அவருக்கு ஊழியம் செய்வது, அவருக்கு சாட்சியாய் வாழ்வது, இந்த மூன்றும் அவரை கனம் பண்ணுவது.
கனம் பண்ணுவதில் நாம் முந்திக் கொள்வோமா? இன்றைக்கு கர்த்தர் பேசின வார்த்தைக்காய் தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். கனம் பண்ணுவதில் நாம் முந்திக் கொள்வோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் நாம் முந்தி பெற்றுக்கொள்வோம். அவர் நம்ம கேட்காமே கொடுப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மெய்யாகவே தேவன் அநேக காரியங்கள்ல இருந்து விடுதலை கொடுத்து தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நாற்பது நாட்களும் தொடர்ந்து இருங்கள், என்னோடு இணைந்திருங்கள். நீங்களும் நானும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? இந்த நாற்பது நாட்களில் நாம் உண்மையிலேயே நாம் மறுரூபம், மறுரூபத்தின் மேல் மறுரூபம் அடைந்து தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் இந்த ஒரு லெந்து நாட்களில் நாம் ஷைன் பண்ண போகிறோம். அதாவது பிரகாசிக்க போகிறோம். எழும்பி பிரகாசி, உன்மேல் ஒளி வந்ததுன்னு. இந்த நாற்பது நாட்களும் மோசே எப்படி நாற்பது நாட்கள் தேவனோடு இரவும் பகலும் இருக்கும்போது அவன் முகத்தை பார்க்க முடியாத அளவுக்கு அபிஷேகத்தில் நிறைஞ்சிருந்தாராம். அதே போல் இந்த நாற்பது நாட்களும் நாம் தேவனுடைய தியானத்தில் இருந்து நாம் மறுரூபமாய் நாம் ஷைன் பண்ண போகிறோம். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இணைந்திருந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாற்பது நாட்களும் பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.